ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்ரீ வெங்கடேஷ மங்களாசாசனம். லக்ஷ்மீ சவிப்ரமாலோக சுப்ரூ விப்ரம சக்ஷுஷே சக்ஷுஷே சர்வலோகானாம் வெங்கடேஷாய மங்களம். திருமகளும் கண்டு காமுறக்கூடிய கண்ணழகு படைத்த திருவேங்கடமுடையான் உண்மையில் உலகோருக்கு கண்ணாகவே இருக்கின்றான். கண்ணில்லையேல் உலகம் இருண்டுவிடும் என்பதனை நாம் அறிவோம். கடவுள் இல்லையெனினும் உலகம் இருக்காது. உலகமும் உண்மை, இறைவனும் உண்மை. ஆதலின் இறைவர்களுக்கெல்லாம் ஓர் இறைவனாகிய திருவேங்கடமுடையானுக்கு எல்லா மங்களங்களும் உண்டாகட்டும். ஸ்ரீ யதிராஜ வைபவம் வடுகநம்பி அருளிச் செய்தது. கிராதரூபி வரதோ அத தேவ்யா கச்சேம ராமானுஜ சாது காஞ்சீம் இத்யக்ரகாமி பிரியயா ச பீத்வா தத்தத்த கூபோதகமந்தராசீத். தனது மனத்துக்கினிய பெருந்தேவியோடு கூடிய வரதராஜனும் வேடவுருவை தரித்து வந்து, ராமானுஜரே, காஞ்சி மாநகரை எளிதில் அடைவோம் என்று கூறி அவருக்கு முன்னே வழிகாட்டி சென்று ராமானுஜரிடம் வேண்டி பெற்ற சாலை கிணற்று நீரை தேவியோடு கூட பருகி மறைந்தான். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்கஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्तमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोधी नाम संवत्सरे उत्तरायणे कृष्णपक्षे वसन्तऋतौ मेषमासे अमावास्यायाम् अस्यां सुबदितौ पौमवासर युक्तायाम् अश्विनी नक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாக்ஞயா பகவத்கைங்கர்யரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் சித்திரை மாதம் அஸ்வினி நட்சத்திரம், சிறிய கோவிந்த பெருமாள் என்பாரின் மாத நட்சத்திரம், வடுகநம்பி என்றழைக்கப்படும் ஆந்திரபூர்ணரின் திருநக்ஷத்திரம். அவரை பற்றிய செய்தித் தொகுப்பினை காணலாம். இராமானுசரின் திருவடிகளையே பற்றுக்கோடாக கொண்டவர் வடுகநம்பி. உடையவருக்கு எண்ணெய் காப்பு சாத்தியருளுவர். இவர் ஆந்திரபூர்ணர் என்று அழைக்கப்படுவர். வடுகநம்பி உடையவர் திருவடிகளிலே பரம அந்தரங்கராய் அவர் திருவடிகளே உபாயோபேயம் என்று மகாவிஸ்வாசத்துடன் அவர் திருவடிகளையே திருவாராதனம் பண்ணி போருவர். வடுகநம்பி ஒரு பயண கதியிலே உடையவரின் திருவாராதனமான பெருமாளையும் தம்முடைய திருவாராதனமான உடையவரையும் சேர எழுந்தருளப் பண்ணி கொண்டு வர உடையவர் இதனைக் கண்டு, வடுகா, என்ன செய்தாய்? என்ன இவரும் தங்கள் தேவரில் எங்கள் தேவருக்கு வந்த குறையென் என்று விண்ணப்பம் செய்தார். வடுகநம்பி உடையவருடன் பெருமாளை சேவிக்கப் போனாலும் உடையவர் விக்கிரகத்தையே சேவித்து கொண்டு போருவர்.
ஒரு நாள் எம்பெருமானார் இது கண்டு வடுக நம்பியை, பெரிய பெருமாளுடைய திருக்கண்ணழகை பாராய் என்ன இவரும் பெருமாள் கண்ணழகையும் உடையவர் திருக்கண்ணழகையும் பார்த்து, என் அமுதினைக் கண்ட கண்கள் மற்றொன்றினைக் காணாவே என்ன உடையவரும் இஃதொன்று இருந்தபடியென் என்று உகந்து வடுக நம்பியை பூர்ண கடாட்சம் செய்தருளினார். வடுக நம்பி எம்பெருமானார் அமுது செய்தருளி தளிகை பிரசாதம் பிரசாதித்தால் இரண்டு திருக்கைகளாலும் ஏற்றுக்கொண்டு பிரசாத ஸ்வீகாரம் பண்ணி தம் திருமுடியிலே திருக்கைகளை தடவிக்கொண்டு போருவர். இதனை உடையவர் ஒரு நாள் கண்டு கணக்கக் கோபித்து, வடுகா, கையை கழுவிக்கொள் என்று அருளிச் செய்தார். மறுநாள் நம்பெருமாள் அமுது செய்தருளுகிற காலத்திலே உடையவருடன் சென்ற வளவிலே உடையவரும் தமக்கு பிரசாதித்த பெருமாள் பிரசாதத்தை தாமும் ஸ்வீகரித்தருளி வடுக நம்பிக்கும் பிரசாதிக்க நம்பியும் இரண்டு திருக்கைகளாலும் அதனை ஏற்றுக்கொண்டு பிரசாதப்பட்டு ஸ்ரீவைஷ்ணவர் திருக்கை விளக்க தீர்த்தம் பிரசாதிக்க திருக்கை விளக்கிக் கொண்டார். உடையவர் இது கண்டு, என் செய்தாய் வடுகா என்ன இவரும் நேற்று அருளிச் செய்தபடி செய்தேன் என்றார். உடையவரும் இது கேட்டு, உமக்குத் தோற்றோம் என்று அருளினார். வடுக நம்பி ஒரு நாள் உடையவருக்கு பாங்காக பாலமுது காய்ச்சா நிற்க பெருமாள் பெரிய திருநாளில் உடுத்து முடித்து பூண்டு புறப்பட்டருள உடையவரும் பெருமாளை சேவிக்கப் புறப்பட்டு, வடுகா, பெருமாளை சேவிக்கவா என்ன நம்பியும் உம்முடைய பெருமாளை சேவிக்க வந்தால் என்னுடைய பெருமாளுக்கு காயா நிற்கிற பாலமுது பொங்கி போமாதலால் வரக்கூடாது என்று அருளினார். இங்கு பால் பொங்கும் என்றேனோ வடுக நம்பியைப் போலே என்பது திருக்கோளூர் பெண் பிள்ளையின் வார்த்தையாகும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ தாசர்கள். நம் சிறியாத்தான் என்ற கணியனூர் தாசரதி ராமானுஜ தாசர். இவருடைய இயல்பை பெரியவாச்சான் பிள்ளை கூறும்போது, ஸ்ரீ நந்தகோபர் முன்பு பசும்புல் சாவ மிதியாதவராய்த்து நம் சிறியாத்தானைப் போலே ஆன்றுஷம்ஸ்ய பிரதானராய்த்துப் போருவது என்று பதிவு செய்திருக்கிறார். சிறியாத்தானை நந்தகோபருக்கு உவமையாக்கி பெருமைப்படுகிறார் பெரியவாச்சான் பிள்ளை. திருப்பாவை முதற்பாசுர வியாக்கியானம். ஆன்றுஷம்ஸ்யம் கருணை இரக்கம். நந்தகோபனுடைய மாளிகை வாசல் கண்ணன் மீது காதல் கொண்டு விரகதாபத்தால் துடிக்கும் கோபியருக்கு புகலிடமாயிருக்குமாம். ஆற்றாமை கரை புரண்டு கிருஷ்ண விரகத்தால் துடிக்கும் ஆண்டாளும் நந்தகோபாலன் கடைத்தலைக்கே நள்ளிருட்கண் என்னை உய்த்திடுமின் என்று தன் அருகிலிருந்தவர்களை பார்த்து நள்ளிருளில் நந்தகோபாலன் மாளிகை வாசலிலே கொண்டு போய் தன்னை போடும்படி கெஞ்சுகிறாள். நந்தகோபாலர் அருளே வடிவானவர். தன்னுடைய ஆற்றாமையைக் கண்டு மனமிரங்கி கண்ணனையே தன் வசம் வழங்கிவிடுவார் என்று ஆண்டாள் கோபிகையான நினைவு முதிர்வில் நினைக்கிறாள். அங்கேயும் பெரியவாச்சான் பிள்ளைக்கு நம் சிறியாத்தானே நினைவுக்கு வருகிறார். ஸ்ரீ நந்தகோபர் தாம் சிறியாத்தானைப் போலே பரம தார்மிகராயிரே இருப்பது என்று மீண்டும் சிறியாத்தானை நந்தகோபருக்கு உவமையாக்கி பெருமைப்படுகிறார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.